வணக்கம், சத்யேந்திரா பேசுகிறேன். Lokah இல்லையா படத்தை பேர்? ஆ, Lokah படம் பார்த்தேன், ரெண்டு வாட்டி பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், ரொம்ப டயர்டாக இருந்தேன். பட் படமும் புரியல. மறுபடியும் செகண்ட் டைம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தேன். படத்தில் ஒன்றும் ஏதோ புதுசாக இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தோணல. ஒருவேளை நான் நிறைய படம் பார்க்குறதுனால நிறைய படம் பார்க்குறதுனால அப்படி இருக்கா, இல்லை உண்மையாக படம் நல்லா இருக்கான்ட்டு ஒரு கன்ஃபியூஷன். இந்த ஃபிலிம்ஸ்க்கெல்லாம் மோஸ்ட்லி வந்த ஆடியன்ஸ் எல்லாம் eighty percent from Kerala, Malayali audience. அவங்க ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தாங்க. பிரியதர்ஷன் ஒரு பெரிய மிகப்பெரிய Malayalam director and also producer. அவங்க டாட்டர் தான் நடிச்சிருப்பாங்க, கல்யாணின்னு சொல்லிட்டு. இவர் ஒரு சூப்பர் உமன் அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு கூட ஒரு ஒரு கிராமத்து பொண்ணு மாதிரியோ ஹீரோயின் இல்லா மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு நல்ல வாட்ட சத்தியம் வாட்ட சத்தம் வாட்ட சத்தியா இருக்குது. ஸோ அந்த மாதிரி பொண்ணுக்கு எதான சப்ஜெக்ட் தேடணும். ஸோ இவளை ஒரு பெரிய ஒரு ஃபைட்டர் மாதிரி ஒரு கேரக்டர் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டு மூணு கதைகள் வரும். ஒன்று பழைய காலத்தில் நடந்த கதை, புனர்ஜென்மத்த கதை, அதெல்லாம் காட்டில் நடக்குது. ஒரு சின்ன பொண்ணும் அங்கே இருக்கிற ராஜா எல்லாம் வந்து லேடிஸ் எல்லாம் தொந்தரவு பண்ணுறது, ஏழைகளுக்கெல்லாம் தொந்தரவு பண்ணுறது அப்படி இருப்போம். அந்த பொண்ணுக்கு திடீரென்னு ஏதோ ஒரு பவர் வந்துடும். சின்ன பொண்ணு, பதினாலு வயசு பொண்ணு. இது காட்டில் காட்டுறாங்க. ஒருத்தரும் அவங்க பொண்ணுக்கு சொல்கிற கதை ப படத்தில். அவன் ஈட்டி எல்லாம் எடுத்துட்டு எல்லாரையும் குத்தி கித்தி அதெல்லாம் பண்ணி நிறைய பேரை கொன்னுட்டு அவங்க திடீரென்னு பார்த்தா இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு பல் இருக்கும். ஸோ இது ஆக்சுவலி வேம்பயர் ஸ்டோரி. இந்த வேம்பயர் ஸ்டோரியெல்லாம் இந்தியாவிலே வேர்ல்டுல எல்லாம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்கே வந்துச்சு. ஜாம்பி படம் கூட ஆல்மோஸ்ட் சேம் தீம். ஜாம்பியில் கூட என்ன ஆகுதுன்ட்டா அவங்களுக்கு அந்த பல் இருக்காது. பட் ஜாம்பிஸ் உங்களை வந்து கடிச்சிட்டா நீங்கள் ஜாம்பி மாதிரி ஆகிடுறீங்க, அவங்க இன்னொருத்தர் கடிச்சிட்டா நீங்கள் ஜாம்பி மாதிரி ஆகிடுறீங்க. பட் ஜாம்பிக்கு இந்த ரெண்டு பல் இருக்காது. வேம்பயர் வேம்பயருக்கு இந்த பக்கம் ரெண்டு பல் இருக்குது. இது ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டர். யாரோ ஒரு ரைட்டர் எப்போ வேணால் யூரோப்லேயும் அமெரிக்காலும் யாரோ ஒரு ரைட்டர் ஒன்று க்ரியேட் பண்ணியிருப்பான். அப்போ இந்த படம் பார்த்தா நம்ம விஜய் சாந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு எட்டு பத்து படம் சூப்பர் லேடி கேரக்டர்லாம் எப்போவோ பண்ணியாச்சு. நல்ல படம் ஹிட்டு ஒரு காலத்தில். ஸோ இந்த பொண்ணு ஒரு ரெண்டு மூணு ஃபைட் பண்ணுறான். சின்ன வயசு தான், டுவெண்ட்டி ஒன் நான் நினைக்கிறேன். இதில் ஒரு புது புது கேரக்டர்லாம் வருது. அங்கே எல்லாம் அங்கே இங்கே காமெடி எல்லாம் இருக்குது.
அந்த பொண்ணுக்கு அவ்வளோ நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நடந்து வர்றா, டைலாக்ஸ் கூட ரொம்ப இல்லை. ஆனால் படத்தில் அந்த பொண்ணு சுற்றி தான் கதையெல்லாம் ஓடுது. Chandra ன்னு நினைக்கிறேன் அந்த கேரக்டர் பேர். அப்போது ரெண்டு மூணு சூப்பர் ஸ்டார் வர்றாங்க, மலையாள மலையாள super star, big stars. For example Soubin வர்றாங்க, கூலியில் அவர் தான் பெரிய ரோல் பண்ணிடுது. அவர் ஒரே ஒரு ஷாட் வர்றாங்க. எதுக்கு ஒரு ஷாட் அவர் வர்றாங்க என்னன்னு புரியல. அப்புறம் டொவினோ தாமஸ் அவர் ஒரு மூணு நாள் சீன் வர்றாங்க. அவங்க சூப்பர்மேன் மாதிரி ட்ரெஸ் பண்ணி எல்லாம் வந்து போகிறாரு. அதெல்லாம் கதையில் எதுக்கு தேவைப்பட்டுச்சு, என்ன கனெக்ஷன்னுட்டு ஒன்றும் புரியல. ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் இருக்குது. இப்போ எல்லாம் சாங்ஸ் எல்லாம் பார்த்தா சாங்கு ஃபைட் மேலே, ஐ மீன் ஃபைட்ஸ், இந்த பிஜிஎம் மேலே என்ன பண்ணுறான்ட்டு ஒரு இங்கிலீஷ் பாட்டு போட்டுவிட்றாரு ஃபாஸ்டானது. நீங்கள் பார்த்தா அனிருத் இதாக பண்ணுறாரு வேலை. அனிருத் டைலாக் மேலெல்லாம் மியூசிக் போட்டுடுறாரு. டைலாக் பேசிகிட்டு இருந்தாலும் டமா டமா மியூசிக் போட்டுடுறாரு. ஸோ இந்த படத்தில் அந்த மாதிரி ரெண்டு மூணு சாங்ஸ் இருக்குது. ஒரு இங்கிலீஷ் சாங். முன்னே எல்லாம் மியூசிக் ஃபைட் வந்தால் மியூசிக் இருக்கும், டங் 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 அப்படி. இப்போ அது கிடையாது, ஒரு இங்கிலீஷ் சாங் எடுத்து போட்டிருக்காரு. அது என்ன ஆச்சு, என்ன மாற்றம், எதுக்காக அப்படி பண்ணுறாங்க? அந்த இங்கிலீஷ் சாங் யாருக்கும் புரியாது, நிறைய பேருக்கு புரியாது. அண்ட் அது ஃபாஸ்ட்டாக போயிடும், one one and half minute ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேறு பாடுறாங்க. ஆக்சுவலி அஞ்சலினா ஜோலின்னு ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸ், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. பார்க்கறதுக்கு சில்க் ஸ்மிதா மாதிரி இருப்பான். சில்க் ஸ்மிதாவோட ஒரு ஆயிரம் வாட்டி அழகாக இருப்பான். அவன் இந்த மாதிரி படம் எல்லாம் பண்ணிட்டான், பெரிய ஃபைட்ஸ் கீட்ஸ் எல்லாம் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு ஒரு twenty five years back, Angelina Jolie. So அதை பேஸ் பண்ணி இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு கேரக்டர் கொண்டு வந்தாங்களோ ஏதோ தெரியாது. இவன் ஒரு மூணு நாலு பேரை மீட் பண்ணுறான், எங்கேயோ ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறான், எங்கேயோ காலேஜ் படிக்கிறேன்றா, எந்த காலேஜும் எங்கேயோ ஒர்க் பண்ணுறது அவ்வளோ சரியாக காட்ட மாட்டாங்க. இவன் ஒரு வீட்டில் போய் மாட்டிக்கான், ஒரு வீட்டில் போய் ஸ்டே பண்ணுறான். அங்கே ஆப்போசிட்டில் மூணு பசங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் இவருக்கு இவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது. இவளுக்கு பையனை ஆப்போசிட்டில் இருக்கிற ஃப்ரெண்டு பையன் ஃப்ரெண்ட் ஆகிடுவான். அவனை யாரோ அடிக்க போகும்போது இவ போய் அவளை அவனை அடித்து போட்டு கடிச்சிடுவான், ரத்தம் மாதிரி கடிச்சிட்டு அவனை தூக்கி போட்டுடுவான். கை ஒரு கையில் இழுத்துட்டு போயிட்டு தூக்கி போட்டுடுவான். ஸோ இந்த பசங்களுக்கு எல்லாம் பயம், ஏன்னா யார் இது, ஒரு ஹியூமன் பீயிங் கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் பவர் இருக்குது, பல் இருக்குது, ரத்தம் குடிச்சு ரத்தம் குடிக்கிறான் கெட்டவங்க கிட்ட எல்லாம் அப்படி இப்படி எல்லாம் அப்படியே போகுது படம். பாட்டு இது இதில் நான் சொன்ன மாதிரி ஒரு கேரக்டர் படத்தில் அவர் பன்னெண்டு வயசு குழந்தைக்கு ஒரு கதை சொல்கிறாரு. யார் இந்த பொண்ணு? சின்ன வயசில் நினைக்கிறேன், சின்ன வயசில் கூட கிடையாது, இதான ஒரு பத்து பதினஞ்சு ஜென்மத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அவள் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ராஜாவா இந்த கூட இருந்தவங்க இங்கே கிராமத்துக்கெல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணிடுவான். அவரெல்லாம் கடித்து போட்டு ஈட்டி எடுத்து குத்தி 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 இது பண்ணிடுவான். அந்த பொண்ணு தான் இது. அந்த மாதிரி அந்த பொண்ணு பேர் நீலி நினைக்கிறேன். அந்த ட்ரைபல் இதில் இதே மாதிரி தான் நீங்கள் கங்குவா எடுத்துக்கிட்டால் ரெண்டு பார்ட் வரும். ஃபஸ்ட் டென் பர்சன்ட் மாடர்னாக இருக்கும், லாஸ்ட் டென் பர்சன்ட் மாடர்ன் கிடையாது. அதே ஆர்டிஸ்ட்டு கங்குவாவில் எயிட்டி பர்சன்ட் காட்டில் நடக்குது இல்லையா? சூர்யா ஒரு ஒரு பையன் பையன் பொண்ணு மாதிரி தான் இருப்பான், ஆனால் மெயின் கேரக்டர் அதே மாதிரி இருக்குது. அங்கேயும் ஃபுல் காட்டு சப்ஜெக்ட்டும், காட்டுக்குள்ளே எங்கேயோ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி சப்ஜெக்ட்டு அந்த மாதிரி வந்திருக்கு. பட் கதை ரொம்ப சின்னதாக இருக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு புரியல. டைரக்டர் மிகப்பெரிய டைரக்டரு, மிகப்பெரிய ப்ரொடியூசரு. ஸோ அவங்க அவங்க பொண்ணை வளர்த்தலான்ட்டு இந்த மாதிரி சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி படம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, படம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. பட் எயிட்டி பர்சன்ட் ஆடியன்ஸ் எல்லாம் மலையாளி ஆடியன்ஸு. இந்த மாதிரி படம் பண்ணி ஹிட் ஆகிட்டா அடுத்த வாட்டி அவங்க கூப்பிடும்போது அதே மாதிரி ரோலு கூப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. பட் அந்த அந்த அளவுக்கு அந்த ஃபைட்ஸ் கூட அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி ஆலப்புழா பாக்ஸிங் அந்த மாதிரி ஒரு மலையாள படம் வந்துருக்கு. ஒரு பாக்ஸிங் மேட்ச், ஒரு மூணு சின்ன சின்ன சிட்டியில் இருக்கவங்க பாக்ஸிங் மேட்ச் விளையாடுறது எக்ஸ்ட்ரா ஆலப்புழா டீம்னு நினைக்கிறேன். அதில் இருக்க ஒரு ஆக்டர் இருக்கிறோம் இன்னும், அதனால எல்லாம் வந்த உடனே டக்குன்னு பார்த்தா அவர் தெரிஞ்சிடும், நம்ம ஆக்டர்ன்ட்டு எல்லாம் எல்லாம் கிளாப்ஸ் எடுக்கிறாரு. எனக்கு கொஞ்சம் பேர் என்னால் கண்டுபிடிக்க முடியல. டொவினோ தாமஸ் பார்த்தேன், ஷோபின் ஒரு ஷாட் ஒரு ஷாட் தான் வராங்க. இவங்களெல்லாம் ஏன் ஒன் ஷாட் நடிக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை இவங்க இந்த படத்தை ப்ரொடியூசர் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கலாம், ஸோ அதுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்ட்டா இந்த ஆள் இவரை வச்சு முன்னே எதனா பெரிய ரோல் எடுத்திருக்கலாம். ஸோ அந்த ஆப்ளிகேஷனில் வந்து பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதே தவிர கடையில் அவங்க ஒரு ஷாட்டில் நீங்கள் என்ன ப்ரூவ் பண்ண போகிறீங்க, அவரை எப்படி லிங்க் பண்ண போகிறீங்க கதையில், இதெல்லாம் ஒரு அரைச்சமாகவும் அரைச்ச மாதிரி இருக்குது. எனக்கு ஒன்றும் புதுசாக ஒன்றும் தோணல. எல்லாம் என்ஜாய் பண்ணுறாரு. படம் நல்லா போகட்டும், படம் நல்லா ஓடட்டும், நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பார்க்கட்டும். எனக்கு நானும் நிறைய படம் பார்த்துறதுனால ஒரு வேளை எனக்கு என்ஜாய் பண்ண முடியல அந்த மாதிரி இருக்குது. பட் ஆலப்புழா பாக்ஸிங் டீம். ஏன்னா ப- படத்து பேர் நான் பாதி தான் சொல்லியிருக்கிறேன். ஆலப்புழா டீம் அன்னைக்கு பிரம்மாண்டமாக இருந்தது. பாக்ஸிங் சப்ஜெக்ட் தான். ஒரு ஒரு செகண்டும் ரசிக்கிற மாதிரி இருந்தது. இதில் அப்படி ஒன்றும் எனக்கு ஒரு ரசிக்கிற மாதிரி தெரியல. பட் படம் ஓஹோன்னு ஓடிட்டுருக்கு எல்லா இடத்துலையும். பயங்கர ஹிட்டு படம். பட் ஓடட்டும், நல்லா சம்பாதிக்குது, எல்லாம் ந- எல்லாரும் நல்லா இருக்கு.